பக்கத்து ஊருக்கு போன காந்தம்மா வீட்டுக்கு வரும்போது தீபா சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. தீபா தோசைய சுட்டுக்கிட்டு இருக்கும்போது அவளோட புருஷன் வாசு உக்காந்து சுட சுட தோசைய சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அத பார்த்த காந்தம்மா, ஏண்டா தின்றதுக்கே பிறந்தவ மாதிரி ஏண்டா அப்படி ஆடுற? உன் பொண்டாட்டி தோசை சுட்டுக்கிட்டு இருக்கா, அங்க சாப்பிட யாருமே இல்ல, யாரோ உன் தோசைய புடுங்கிட்டு போற மாதிரி அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. அவரு எப்பவுமே அப்படிதான் அத்தை, எதுவா இருந்தாலும் சுட சுட செஞ்சு கொடுக்கணும், அப்பதான் அவருக்கும் சாப்பிட்ட மாதிரி இருக்குமா. ஆமாமா, சில்லுன்னு ஆயிடுச்சுன்னா என்னால சாப்பிட முடியாது. சரியா போச்சு, புருஷனுக்கு ஏத்த பொண்டாட்டி, பொண்டாட்டிக்கு ஏத்த புருஷன், சரியாதான் இருக்கிறீங்க. அத்தை நீங்களும் உக்காருங்க அத்தை, சுட சுட செஞ்சு கொடுக்கறேன், சாப்பிடுவீங்க. சரிம்மா, உள்ள போய் கை கால் மூஞ்செல்லாம் கழுவிக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு காந்தம்மா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் திரும்பி வந்தாங்க. தீபா காந்தம்மாவுக்கும் தோசைய போட்டு கொடுத்தா. அப்போ காந்தம்மாவோட மூஞ்சி கொஞ்சம் கவலையோட தான் இருந்துச்சு. என்னம்மா என்னாச்சு, என்னவோ யோசிக்கிற மாதிரி இருக்கு, என்னம்மா நடந்தது? அதெல்லாம் ஒண்ணு இல்லப்பா, இந்த தடவை மழை அதிகமா இருக்குமா, அதனால நம்மளோட விளைச்சலுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஐயோ அம்மா, எப்பவோ நடக்க போறதுக்கு இப்பவே ஏம்மா கவலையோட யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் விடுங்க, முதல்ல சாப்பிடுங்க. ஆமா, நான் பட்டணத்துக்கு போக போறேன், உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணுமாமா? அப்போ ஒரு வேலை செய்ப்பா, புதுசா பூச்சி மருந்து ஏதாவது வந்திருந்தா நம்ம வயலுக்கு வாங்கிட்டு வரியா? ஐயோ அம்மா, மறுபடியும் வயலை பத்தே பேசுறீங்க, நான் கேட்டது உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு. அத்தைக்கு ஒரு நல்ல புடவைய வாங்கிட்டு வாங்க. சரி சரி, உனக்கும் அத்தைக்கும் ஒரு நல்ல புடவைய வாங்கிட்டு வரேன். இப்படி வாசு சாப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி வெளியே போயிட்டான். அதுக்குள்ள சின்ன மருமக வந்து குடிக்கிறதுக்கு பாலை எடுத்துக்கிட்டா. ஐயோ கவிதா, என்ன பால் மட்டும்தான் குடிக்குவியா? இதோ டிஃபன் செஞ்சிருக்கேன், சுட சுட வந்து சாப்பிடு. ஐயோ, நான் எப்பவுமே எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எக்ஸசைஸ் ஆனதுக்கு அப்புறம் வந்து பால் குடிக்கிறது என்னோட வழக்கம். இந்த மாதிரி பூரி தோசை இதெல்லாம் எனக்கு சாப்பிட பிடிக்காது, அதெல்லாம் உடம்புக்கு நல்லதில்ல. சிச்சி, நீங்கெல்லாம் எப்படிதான் இந்த மாதிரி டிஃபனை சாப்பிடுறீங்களோ? கவிதா அப்படி சொன்ன உடனே தீபாவுக்கும் காந்தம்மாவுக்கும் கோவம் வந்துச்சு. ஆனாலும் எதுவுமே பேசாம சைலண்டா இருந்தாங்க. அதுக்குள்ள கவிதா பாலை குடிச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி ரூமுக்கு போயிட்டா. அதுக்கப்புறம், அம்மா தீபா, பாத்தியம்மாவ திமிர டிப்பு டாப்பா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு எப்படி கிளம்பி போறான்னு, வேலைக்கு போறால அந்த திமிருதான். வேலைக்கு போய் பணத்தை சம்பாதிக்கிறது சரியாதான் இருக்கு, ஆனா அந்த திமிர காட்டுறா பத்தியா, அது நல்லதில்ல, அது ரொம்ப நாளைக்கு நிலைக்காது.
ஐயோ அத்தை, அத பத்தி எல்லாம் யோசிக்காதீங்க, முதல்ல நீங்க சாப்பிடுங்க. எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தீபா பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சா. அதுக்கப்புறம் காந்தம்மா தன்னோட பக்கத்துல இல்லன்னு பாத்துட்டு தீபா, இருந்தாலும் கவிதாவுக்கு ரொம்ப தான் தைரியம், மாமியார் வீடுன்னு கூட யோசிக்காம எப்படி இருக்கா, ஆனாலும் அத்தை எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. தீபா இப்படி தனியா நின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டு பாரிஜாத வந்தா. என்னம்மா தீபா, இன்னும் பாத்திரத்தை தான் கழுவிக்கிட்டு இருக்கியா? ஐயோ, உன்னை பார்த்தா எனக்கு கவலையா இருக்கு. இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு செஞ்சு இந்த வீட்டு ஜனங்களுக்கும் இந்த வீட்டுக்கும் நீ வேலைக்காரியாயிட்ட. ஐயோ பாரிஜாதா அக்கா, நீங்க வீட்டுக்கு எதுக்கு வந்தீங்க? அதை தவிர வேற எதேதோ பேசுறீங்க. ஐயோ, நான் சக்கரை தான் கேட்க வந்தேன். என்னவோ பாவம் பொண்ணு ஒத்தையில நின்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காளேன்னு மனசு கஷ்டப்பட்டு சொன்னேன், அவ்வளவுதான். நீ இவ்ளோ கஷ்டப்படுறதுக்கு உன் புருஷனை கூட்டிக்கிட்டு தனி குடுத்தனம் போகலாம்ல. பாரிஜாத்தம் அப்படி சொன்ன உடனே தீபா கோவப்பட்டுக்கிட்டே சர்க்கரையை தூக்கி கொடுத்தா. அக்கா, சர்க்கரையை வாங்கிக்கிட்டீங்கல்ல, கிளம்புங்க. ஆ கிளம்புறேம்மா கிளம்புறேன். என்னவோ காலையில எந்திரிச்சதுல இருந்து தூங்குற வரைக்கும் கஷ்டப்பட்டு நீ ஒத்தையிலேயே வேலை செய்யறியா, அதான் உன்னோட ஓரக்குத்தி இருக்காளே அப்படியே ஒய்யாரமா வேலை செய்யறேன்னு கிளம்பி போறா. நீதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க. பாரிஜாதம் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவ பேச்ச கேட்டு காந்தம்மா ரொம்ப கோவமா வந்து பாரிஜாதத்தை திட்டிக்கிட்டே வந்தாங்க. என்னடி பாரிஜாதம், போதும் நிறுத்திடி. என் மருமகளுக்கு ஒண்ணுக்கு ரெண்டா எதேதோ சொல்லி கொடுத்து என் மருமகளோட மனச கெடுக்க பாத்துக்கிட்டு இருக்கியா? ஐயோ, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. உங்க மருமக ஒத்தையில நின்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காளே, அதான் மனசு பொறுக்காம ஏதோ சொன்னேன். இங்க பாருடி அம்மா தீபா, என் வீட்டுல சக்கரை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் கொடுத்துடுறேன். இப்படி பயந்துகிட்டே அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இந்த பக்கம் காந்தம்மா தீபாவை பார்த்து கவலைப்பட்டுக்கிட்டு, அம்மா தீபா, நீ இந்த வீட்டோட மூத்த மருமக. எனக்கு அப்புறம் இந்த குடும்பத்தை பொறுப்பா நடத்த வேண்டிய கடமை உன்னோட இது. நான் இருந்தாலும் இல்லைனாலும் எனக்கு என்ன ஆனாலும் இந்த குடும்பம் உடையாத மாதிரி நீதாம்மா பாத்துக்கணும். அத்த, நீங்க கவலைப்படாதீங்க. யார் என்னதான் சொன்னாலும் என் மனச கலைக்க பார்த்தாலும் நீங்க கவலைப்படுற மாதிரி எந்த ஒரு தப்பையும் நான் செய்ய மாட்டேன். நீங்க நிம்மதியா இருங்க. நான் எப்பவுமே இந்த குடும்பத்தை காப்பாத்துவேன். இப்படி மறுபடியும் தீபா பாத்திரத்தை கழுவ ஆரம்பிச்சா. இப்படி கிச்சன்ல நின்னு சமைச்சுக்கிட்டு இருக்கிற தீபாவுக்கு கெட்டு போன சாப்பாடோட ஸ்மெல் வந்துச்சு. வெளிய வந்து பார்த்தா கவிதா புதுசு புதுசா ஏதோ டிஃபனை வாங்கிட்டு வந்து தின்னுகிட்டு இருந்தா. அத பார்த்த காந்தம்மா, என்னம்மா கவிதா, என்ன எடுத்துட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? நீ அந்த சாப்பாடை பிரிச்சதுல இருந்து ஏதோ ஒரு மாதிரியா மணம் வருது. இத சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. வேலை செய்யறவங்க நிறைய பேரு இத தான் சாப்பிடுறாங்க.
அது என்ன கலர் கலரா இருக்கு, அதுல எதேதோ கலந்திருப்பாங்க, அத எப்படிமா நீ சாப்பிடுற? அத்த, கிராமத்துல இருக்கிற உங்களுக்கு இத பத்தி எல்லாம் தெரியாது அத்த. இது உடம்புக்கும் அழகுக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி எல்லாம் நீங்க சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. சீச்சி, இது எனக்கு தேவையில்லம்மா. அதுக்குள்ள தீபா வந்து கவிதா சாப்பிடுறத பார்த்தா. அத்தை, சமையல் எல்லாம் முடிஞ்சது, நீங்க சாப்பிடுறீங்களா? ஐயோ, இப்ப வேண்டாமா, இவ ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கால, அது ஒரே வாசனையா வருது அப்படின்னு காந்தம்மா சொல்லும்போது கவிதா, வாசனை வந்தா இங்கேயா நிக்கிறீங்க, அப்படி தள்ளி போங்க. என்ன என்னையும் உங்க கூட்டத்துல சேர்க்கலான்னு பாக்குறீங்களா? அது முடியாது, நான் மட்டும் உங்க கூட்டத்துல சேர மாட்டேன். எனக்கு புடிச்ச மாதிரி தான் நான் இருப்பேன். அதோ அந்த தீபா மாதிரியெல்லாம் என்னால இருக்க முடியாது. இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற கவிதாவை பார்த்து காந்தம்மா கோவப்பட்டாலும் எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்படி அந்த நாள் ராத்திரி முடிஞ்சு போச்சு. மறுநாள் காலையில தீபா காலையில சீக்கிரமாவே எந்திரிச்சு வீடெல்லாம் கூட்டி வாசல்ல கோலம் போட்டு சமைக்கலான்னு போய் சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது கவிதா மட்டும் வெளியே நின்னுக்கிட்டு எக்ஸசைஸ பண்ணிக்கிட்டு இருந்தா. கஷ்டப்பட்டு ஒண்டியா தீபா சமையலறைக்குள்ள சமைச்சிட்டு இருந்தாலும் அத பத்தி கவலைப்படாம கவிதா வெளியே நின்னு எக்ஸசைஸ பண்ணிக்கிட்டு இருந்தா. அம்மா தீபா, நான் போய் துளசி செடிய சுத்திட்டு வரேன், பூஜைக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வைமா. ஆ சரிங்கத்த அப்படின்னு பூஜை செய்ய ரெடியானா தீபா. தீபாவும் காந்தம்மாவும் உக்காந்து பூஜைய செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அத பத்தி எல்லாம் கவலைப்படாம கவிதா உக்காந்து டயட் ஃபுட்ட சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அத பார்த்து காந்தம்மாவுக்கு கோவம் வந்துச்சு. என்னம்மா எங்களை மனுஷனுங்கன்னு நினைச்சியா இல்ல மாடுன்னு நினைச்சியா? நாங்க பாட்டுல உக்காந்து பூஜைய செஞ்சுக்கிட்டு இருந்தா நீ உன் பாட்டுல உக்காந்துகிட்டு எதேதோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, அது கூட ஏதோ புதுசா இருக்கு. போதும் நிறுத்துறீங்களா? ஏன் நீங்க இருந்தா நான் சாப்பிடக்கூடாதா என்ன? என்கிட்ட சண்டை போடலானே காத்துக்கிட்டு இருக்கீங்களா? நான் உங்கள மாதிரி எல்லாம் ஃபுட்டு தின்ன மாட்டேன். எனக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் சாப்பிடுவேன். என்னம்மா நீ மறுபடியும் மறுபடியும் சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்க? இந்த வீட்டுக்கு நீயும் ஒரு மருமக தானே? காலையில எந்திரிச்சு இந்த வீட்டு வேலையில ஏதாவது கொஞ்சமாச்சு செய்றியா? எப்ப பார்த்தாலும் வர, வேலைக்கு போற, எக்ஸசைஸ் பண்ற, சாப்பிடுற, தூங்குற, இதேதானா உன்னோட வேலை? வாய மூடுறீங்களா? வாய் இருக்குன்னு அதிகமா பேசாதீங்க. என்னால உங்களுக்கெல்லாம் சேவை பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. எனக்கு தேவைன்னா ஒரு வேலைக்காரிய வச்சுக்கிட்டு என் வேலையெல்லாம் செஞ்சுக்குவேன். அதை தவிர வீட்டு வேலையெல்லாம் என்னால செய்ய முடியாது. இப்படி கவிதா கோவப்பட்டு அவளோட மாமியார கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது கவிதாவோட அப்பாவான ராம்பாபு வந்தாரு. கவிதா பேசுறது பார்த்து கோவப்பட்டு கவிதா கன்னத்தை பார்த்து ஓங்கி அரைஞ்சாரு. அவங்க அப்பா அடிச்ச உடனே கவிதா ஷாக் ஆனா. அப்பா, என்னையே அடிக்கிறீங்களா? இங்க என்ன நடக்குதுன்னு பார்த்தும் கூட என்ன அடிக்கிறீங்களா? அவங்க என்னவே பேசியிருக்கட்டும், என்ன வேணாலும் நடந்திருக்கட்டும், ஆனா வயசுல மூத்தவங்க உங்க அத்தை. உங்க அத்தை எகுத்து பேசுறது நீ செஞ்சது தப்புதான். என்ன வேலைக்காரியா வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்றாங்க. இவங்க எல்லாருக்கும் சேவை பண்ணதா நான் இந்த வீட்டுல இருக்கேனா? அவங்க சொல்றது சரியா?
இங்க பாருமா கவிதா, அப்படி ஆவேசம் படாத. இங்க பாருங்க, எங்க அப்பா கூட தானே நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நடுவுல நீங்க ஏன் வரீங்க, உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் ராம்பாபு கோவம் வந்து மறுபடியும் அடிச்சான். அவங்க அப்பா அடிச்ச உடனே கவிதா கண்ணீரை விட்டா. அம்மா இல்லைன்னு ரொம்ப பாசமா வளர்த்தது என்னோட தப்புதான். உன்னை இந்த வீட்டு மருமகளை எதுக்காக அனுப்புனேன்னு தெரியுமா? உனக்கு அம்மாவோட கஷ்டம் தெரியக்கூடாதுன்னு. உங்க அத்தை உனக்கு அம்மா மாதிரி. ஒண்டியா வாழ்றதுல அர்த்தமே இல்ல. அந்த ஒண்டியா வாழ்றது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியும். அதுக்கு தானே உன்னை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சேன். நீ ஒரு விஷயத்த கவனிச்சியா? தீபா உங்க மாமியாரு எப்பவுமே உன் கூட மாமியார் அக்கா மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் அம்மா பொண்ணு மாதிரி இருப்பாங்க. அவங்கள பார்த்து நானே எவ்வளவு தடவை சந்தோஷப்பட்டிருக்கேன். நீயும் அவங்கள மாதிரியே இந்த வீட்டுல சந்தோஷமா இருப்பேன்னு தான் நினைச்சேன். ஆனா இந்த மாதிரி திமிரு பிடிச்சி ஆடுவேன்னு எனக்கு தெரியல. வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு மரியாதை கொடுத்து இந்த வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு தான் நான் இவ்வளோ நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி வாழ்றேன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு தேவையில்லை. ராம்பாபு அப்படி சொன்ன உடனே கவிதா கண்ணீர் விட்டா. இங்க பாருமா கவிதா, நீ பட்டணத்துல வளர்ந்தவ. இங்க இருக்கிற நாகரீகம் சம்பிரதாயம் உனக்கு தெரியாம இருக்கலாம். நீ எப்பவுமே எக்ஸசைஸ் பண்றியே, அதோ அந்த தீபா கூட அந்த எக்ஸசைஸ செய்யறா. வீட்ல துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, வீடு துடைக்கிறதுன்னு குனிஞ்சு நிமிந்து எல்லா வேலையும் செய்யறா. நீ எதேதோ எண்ணெய் போட்ட சாப்பாடுங்களெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. அந்த மாதிரி பொருளுங்களை சாப்பிட்டா உன் உடம்புக்கு கூடிய சீக்கிரமே முடியாமையே போயிடும். உங்ககிட்ட மாற்றம் வரும்னு பார்த்தேன், ஆனா அது எதுவுமே நடக்கல. கவிதா, உன்னை எப்பவுமே என் கூட பிறந்த தங்கச்சியாதான் உன்னை பாத்துக்கிட்டு இருக்கேன். அதனாலதான் உன் கையால எந்த வேலையும் செய்ய வைக்காம எல்லா வேலையும் நானே செஞ்சேன். இது நம்மளோட மாமியாரோட வீடு. நம்ம வாழ்க்கை முழுக்க நம்ம சாகுற வரைக்கும் இதே வீட்டுலதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கணும். அதனால அவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்க என்ன சொல்றாங்களோ அதப்படி நடந்துகிட்டு இரு. தீபா அப்படி சொன்ன உடனே கவிதா கண்ணீர் விட்டுக்கிட்டு, நான் தப்பு பண்ணிட்டேன், உங்க யாரையுமே நான் மதிக்கவே இல்ல. இனிமே இந்த வீட்ல எப்படி இருக்கணும்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். தீபக்கா, அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க. கவிதா இப்படி மன்னிப்பு கேட்ட உடனே தீபாவும் காந்தாம்மாவும் அழுந்துகிட்டு இருக்கிற தீபாவை சமாதானம் படுத்தினாங்க. அன்னையிலிருந்து தீபா கவிதா அந்த வீட்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கைய நடத்துனாங்க. அவங்க ரெண்டு பேரை பார்த்து காந்தம்மா சந்தோஷப்பட்டாங்க. அவங்க பையன் ராஜு செஞ்ச வேலை ரொம்ப தலைவலியா இருந்தது. காய்கறிய கொண்டு வந்ததுல இருந்து அவனை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. எதுக்காகடா இவ்ளோ காய்கறிய வாங்கிட்டு வந்திருக்க? ரெண்டு நாளைக்கு தேவையான காய்கறிய வாங்கிட்டு வான்னு சொன்னா ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிய வாங்கிட்டு வந்திருக்க. இது எல்லாமே இப்படியே வச்சிருந்தா வாடி போய் அழுகி போயிடும்டா.
அம்மா, இது எல்லாமே நீங்க சொன்ன காய்கறி தான். அங்க விலை குறைவா இருந்துச்சுன்னு தான் இது எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். வாணி கூட என்னை பார்த்து எதுவுமே சொல்ல, நீங்க மட்டும் எதுக்காகம்மா என்ன திட்டிக்கிட்டே இருக்கீங்க? அவ உன்னை ஒண்ணுமே சொல்ல மாட்டாடா, ஏன் சொல்லுவா? அவ உன் பொண்டாட்டிடா, நான் உன் அம்மா, நான் தானே உன்னை ஏதாவது நான் சொல்ல முடியும். நம்ம ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா அவ அங்க நின்னுக்கிட்டு பாத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பா. நீ எங்கேயாவது அம்மா பேச்சு கேக்குறியா? பொண்டாட்டி பேச்சு கேட்டு தானே ஆடுற? அம்மா, ஏம்மா இவ்ளோ சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் மெதுவா பேசுங்க. கத்துவேண்டா, கண்டிப்பா கத்துவேன். இது என்னோட வீடு தானே, நீ என் பையன் தானே. ஏன் உங்ககிட்ட நான் கத்தக்கூடாதா? நான் சொல்றது நடக்காதா? நான் சொல்றது நடக்க கூடாதுன்னு நீ செஞ்சுக்கிட்டு இருக்கியா? காந்தம்மா அப்படி கத்திக்கிட்டு இருக்கிறத பார்த்து வாணி அங்க வந்தா. ராஜு பொண்டாட்டிய பார்த்த உடனே சைலண்ட் ஆயிட்டான். என்னம்மா இவ்ளோ காய்கறிய எதுக்காக வாங்கிட்டு வர சொன்ன? முதல்ல இத கொண்டு போய் வாபஸ் கொடுக்க சொல்லு. அம்மா, இது எல்லாமே வாபஸ் வாங்கிக்க மாட்டாங்கம்மா. அத்தை, இது கெட்டு போயிடும்னு தானே நீங்க கவலைப்படுறீங்க? இது பாழாகாத மாதிரி நான் பாத்துக்கிறேன். நல்லா சொன்னடி அம்மா, நல்லா சொன்னேன். சரி, இன்னும் கொஞ்ச நாள் வரைக்கும் நம்ம காய்கறியே வாங்கக்கூடாது. காய்கறி வாங்கினா நான் ஒத்துக்க மாட்டேன். யாராவது போய் காய்கறிய வாங்கணும். இல்ல அத்தை, சரி வாங்குறது இல்ல. வாணி அப்படி சொன்ன உடனே காந்தம்மா சந்தோஷத்துல அங்கிருந்து கிளம்பி போனாங்க. காந்தம்மா போனதுக்கு அப்புறம், என்னங்க உங்க அம்மா இவ்ளோ கஞ்ச பிசினாரியா இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு பொம்பளை நான் பார்த்ததே இல்லைங்க. ஏண்டி அப்படி சத்தம் போட்டு சொல்லாதடி, நீயே இப்படி சொன்னா நான் என்ன சொல்றது? சின்ன வயசுல இருந்தே எங்க அம்மா எனக்கு தயிர் சோறு தான் போட்டு வளர்த்தாங்க. எங்க அம்மா கிட்ட நல்ல சாப்பாடு கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னா எங்க அம்மா சொல்லுவாங்க, இதுதான் நல்ல சாப்பாடு, உடம்புக்கு நல்லதுன்னு. அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு காய்கறி வாங்குனா காசு செலவாகும்னு எங்க அம்மா சொன்னாங்கன்னு. ஒரு நாள் கேக்குறதுக்கும் நானும் கேட்டுட்டேன், என்னம்மா எப்ப பார்த்தாலும் தயிர் சோறே போடுறீங்களே, உங்களோட பிஸ்னாரித்தனத்தினால என்ன சாகடிக்கிறீங்களான்னு. ஆ, அப்புறம் அப்புறம் என்ன சொன்னாங்க உங்க அம்மா? அதோ அம்மா வந்துட்டாங்க, சும்மாரு, காதுல கேட்டிருக்கும் போல அப்படின்னு சொன்ன உடனே வாணி திரும்பி பார்த்தா. காந்தம்மா ரொம்ப கோவமா அவ பின்னாடி வந்து நின்னாங்க. ஆ, சொல்லுடா சொல்லு, உன் பொண்டாட்டி கிட்ட என் மேல சாடி சொல்றல்ல, சொல்லுடா. ஐயோ அத்தை, உங்க மேல எதுவும் தப்பா சொல்லல, சின்ன வயசுல எப்படி இருந்தாங்கன்னு சொன்னாங்க, அவ்வளவுதான். நீ இருமா, நானே பேசுறேன். காய்கறி எல்லாம் கொண்டு வந்தா அதுக்கப்புறம் குழம்பு வைக்கிறதுக்காக மசாலாவையும் வாங்கணும். மசாலா வாங்கி அதுக்கப்புறம் அடுப்பு பத்த வச்சு அடுப்புல ரொம்ப நேரம் சமைக்கணும். அரை மணி நேரம் சமைச்சாலும் சமையலே ஆகாது. அதனாலதான் அவன் சின்ன வயசுல இருந்து இருக்கும்போதே தயிர் சாப்பாடு கொடுத்து வளர்த்துக்கிட்டு வந்தேன். இதனால உடம்புக்கும் நல்லது, காசும் மிச்சம். இதுல என்னம்மா தப்பு? நீயே சொல்லுமா, சொல்லு. அத்தை, நல்ல விஷயம்தான் அத்தை செஞ்சிருக்கீங்க, நல்ல விஷயம்தான். ஆனா இவன் எனக்கே இந்த மாதிரி பேசுறான், அவன் பேசுறது தப்பு தானம்மா? இப்படி உள்ள காந்தம்மா பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஜோரா மழை வர ஆரம்பிச்சிச்சு. மழைய பார்த்த உடனே, அப்பப்பப்பா, இந்த மழை இந்த நேரத்துல தான் பெய்யுது. சரி, சரியான நேரத்துக்கு தான் பெய்யுது. இங்க பாருமா வாணி, உள்ள போய் கழுவுற பாத்திரம் துணியெல்லாம் கொண்டு வா. ஏம்மா இந்த கொட்டுற மழையில அதெல்லாம் எதுக்கு கொண்டு வர சொல்றீங்க? ஏய் வாய மூடுறா, என்னை பார்த்து பிஸ்னாரி பிஸ்னாரின்னு சொல்றியே, அதுல இருக்கிற புத்திசாலித்தனத்தை ஏன்டா சொல்ல மாட்டேங்கிற? அம்மா வாணி, நான் சொன்னதெல்லாம் ரெடியா இருக்குல்ல, போய் கொண்டு வா. எல்லாம் ரெடிதான் அத்தை. சரி அப்போ எதுக்காக லேட் பண்ற, வேலைய ஆரம்பிச்சிடு. இப்படி காந்தம்மா சொன்ன உடனே அந்த மழை தண்ணியில வாணி பாத்திரம் கழுவ ஆரம்பிச்சா. அதே மழை தண்ணியில காந்தம்மா ஒரு பக்கம் உக்காந்துக்கிட்டு துணி துவைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இத பார்த்து ராஜு ரொம்பவே ஆச்சரியப்பட்டான். ஆஹா, மழை தண்ணி வேஸ்ட் ஆகாத மாதிரி இப்படியும் உபயோகப்படுத்தலான்னு நான் இப்பதாம்மா தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த கடவுள் உங்களை மாதிரி ஒரு அம்மாவை கொடுத்துருக்கானே, நான் புண்ணியம் பண்ணிருக்கணும். உங்களோட மூளை பயங்கரமானதுமா. ஏய், இப்படி புகழ்ந்ததெல்லாம் போதும், அந்த மழை தண்ணி கொட்டுதுல, அங்க போய் பக்கெட்டை வை. எதுக்குமா? மறுபடியும் நாளைக்கு காலையிலேயே கிணத்துல இருந்து தண்ணி எடுக்கணும்ல, இப்ப அந்த பக்கெட்ல புடிச்சு வச்சா நாளைக்கு கிணத்துல இருந்து தண்ணி மோங்க வேண்டிய அவசியம் இருக்காதுல்ல. மழைய கூட பக்கெட்குள்ள அடிச்சு வைக்கணும்னு யோசிக்கிறீங்களே, நீங்க பயங்கரமான புத்திசாலி அம்மா. அத பேச்சுல காட்டாத, செயல்ல காட்டு அப்படின்னு சொன்ன உடனே ராஜு கூட மழை தண்ணிய பக்கெட்ல புடிச்சு வச்சான். இன்னொரு பக்கம் மருமக உக்காந்து பாத்திரத்தை கழுவிக்கிட்டு இருந்தான். இப்படி அந்த கொட்டுற மழையில காந்தம்மாவும் அவங்க மருமகளான வாணியும் ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள தூரத்து சொந்தக்காரங்க காந்தம்மா அவங்கள பார்த்த உடனே, அடடே, இந்த மாதிரி கொட்டுற மழையில வந்திருக்கீங்க, வீட்டுக்கு வர்றதுக்கு உங்களுக்கு நேரம் காலமே இல்லையா? நாளைக்கு வந்திருக்கலாம்ல. என்ன சித்தி அப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? இந்த வழியில போகும்போது மழை அதிகமாயிடுச்சு, அதான் உங்களை பார்த்த மாதிரி பேசிட்டு போற மாதிரி இருக்கும்னு வந்தோம். ஐயோ, இது என்னத்த இவ்ளோ மெலிஞ்சு போயிருக்கீங்க? ஏன் உங்க மருமக உங்களுக்கு சரியா சாப்பாடு போடுறது இல்லையா? ஐயோ போதுண்டி, நிறுத்துடி சரோஜா. நீ எங்க இருக்கியோ அந்த இடத்துல கண்டிப்பா சண்டை வரும். இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சது தானே. அப்படி எங்க வீட்டுல கலக்கம் மூட்டலான்னு நினைக்காத. மழை வருதுன்னு கொஞ்ச நேரம் ஒதுங்கலான்னு தானே வந்தீங்க. அப்படி உக்காந்துட்டு மழை குறைஞ்சதுக்கு அப்புறம் கிளம்பி போங்க. உங்ககிட்ட எங்களுக்கு என்ன பேச்சு? அம்மா வாணி, உன் கையால சுட சுட டீ குடிச்சு ரொம்ப நாளாச்சு, கொஞ்சம் டீ போட்டு கொண்டு வாமா. ஐயோ ஐயோ ஐயோ, சரோஜா பாவம் வாயை திறந்து டீன்னு கேட்டுட்டா. ஆனா வீட்ல பாலே இல்லையே. சரி சரோஜா, நீ கவலைப்படாத, இன்னொரு தடவை வரும்போது என் மருமக உனக்கு டீ போட்டு கொடுப்பான்.
அடடே, வீட்டுக்குள்ள சமையல் செஞ்ச வாசனை அப்படி வருது. ஆமா, என்ன சமையல் செஞ்சீங்க? அதுவா, மழை வேற கொட்டிக்கிட்டு இருக்கு. இந்த மழையில சுட சுட பக்கோடாவோ பஜ்ஜியோ வடையோ ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க போல. அது திங்கிறதுக்கா இல்ல விக்கிறதுக்கா? என்னம்மா சொன்ன? சுட சுட கோழி குழம்பு, வடை, பஜ்ஜி, போண்டா, பக்கோடாவா? இதெல்லாம் எங்க வீட்ல செய்யலமா. நீ சாப்பிட வேண்டிய பொருளை தானே சொல்ற. உன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சமைச்சு சாப்பிடு. நினைச்சேன் அந்த கேடுகெட்ட பூனை எதிர்ல குறுக்க போகாலேயே நினைச்சேன் இந்த மாதிரி நடக்கும்னு. ஏய், என்னடி தரித்திரம் புடிச்சதுன்னு சொல்ற? யார சொல்ற? ஐயோ சித்தி, கொஞ்சம் பேரு இருக்கிறாங்க சித்தி, பிஸ்னாரி புடிச்சு வாழ்க்கையில யாருக்குமே நல்லது நடக்கிறதுக்கே விட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள சொன்னேன். இப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்கள பத்தி இங்கே ஏண்டி பேசுற? பாப்பா, மழையில நனைஞ்சிட்டு வேற வந்திருக்கோம், ரொம்ப குளிர் எடுக்குது. அம்மா வாணி, தலை தோட்டிக்கிறதுக்கு ஒரு டவலாச்சி கொண்டு வந்து குடுமா, போமா. ஆ சரிங்க அண்ணன். ஐயையோ, என்னப்பா டவல் கேக்குறியா? இப்பதான்ப்பா கொட்டுற மழையில துவைச்சு போட்டோம், வீட்டுல ஒரு துணி கூட இல்ல. ஒரு வேலை செய்யுங்க, நீ அவ தலையை தோட்டி விடு, அவ உன் தலையை தோட்டி விடுவா. ஐயோ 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 சித்தி, உங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி யோசனை எங்க இருந்து வருது? உங்க யோசனையை கேட்டா எனக்கு உடம்பே புல்லரிக்குது. இப்படி அவங்க என்ன கேட்டாலும் கொடுக்காம பேசிக்கிட்டே வார்த்தையிலேயே சரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க காந்தம்மா. இந்த பக்கம் சரோஜா ராம்பாபு எதுக்குடா கடவுளே இந்த வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ராம்பாபுக்கு அதிகமா தாகம் கூட எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. சித்தி, கொஞ்சம் குடிக்கிறதுக்கு சுடு தண்ணியாச்சி குடுப்பீங்களா? மழையில நனைஞ்சிருக்கோம்ல, ரொம்ப குளிர் எடுக்குது. ஏமா வாணி, எங்களை பார்த்தா உனக்கு கஷ்டமா இல்லையாமா? ராம்பாபு அப்படி சொன்ன உடனே வாணி உள்ள போய் சுடுதண்ணி கொண்டு வரலான்னு போனா. அதுக்குள்ள, ஐயோ வாணி, அதுக்குள்ள நீ மறந்துட்டியாமா? மழை வந்து விறகெல்லாம் ஈரமாயிருக்கு, நீ மறந்துட்டியா? எங்க இருந்து போய் சுடுதண்ணி வச்சு குடுப்ப? டே ராம்பாபு, உன்னை பார்த்தா ரொம்ப கவலையா இருக்குடா. உனக்கு எதுவுமே செஞ்சு கொடுக்க முடியல எங்களால. நான் உங்களுக்கு இதுக்குதாங்க அப்படியே சொன்னேன், இந்த பிஸ்னரி வீட்டுக்கு போறது வேண்டான்னு. தவிச்ச வாய்க்கு ஒரு மீங்கு தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க, இவங்க வீட்டுக்கு ஏன் வந்தோம்? ஐயோ சித்தி, எப்படியோ நாங்க உங்க வீட்டுக்கு வந்திருக்கோம், எங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது தண்ணியாச்சி கொடுங்க. இப்படி எதுவுமே கொடுக்காத இருந்தா எப்படி சொல்லுங்க? அப்பா, இப்ப கேட்டியே, இதுதாண்டா அப்பா மரியாதை. அம்மா வாணி, அந்த மழை தண்ணியை எடுத்து வச்சிருக்கோம்ல, அத ஒரு கிளாஸ்ல ஊத்தி கொண்டு வந்து குடுமா.
மழை தண்ணியா? குடிக்கிறதுக்கு மழை தண்ணியா? இப்படி யாராவது செய்வாங்களா சித்தி? கொஞ்சமாவது குடிக்க பச்சை தண்ணியாச்சி குடுக்கலாம்ல. நைட்டு நேரம் கூட ஆயிப்போச்சு, இன்னும் வீட்டுக்கு போய் சமைக்கவும் முடியாது. எங்களுக்கு ஏதாவது சுட சுட சமைச்சு கொடுத்துருக்கலாம்ல. உங்களுக்குன்னு சாப்பிட கொஞ்சம் சாப்பாடு செஞ்சிருப்பீங்கல்ல, அதாச்சு குடுங்க. இனிமே எங்க வீட்டுக்கு போக எவ்வளவு நேரமாக போகுதோ, மழை வேற வந்துகிட்டு இருக்குது. மழை எப்ப நிக்கிறது, நாங்க எப்போ எங்க வீட்டுக்கு போறது? சீக்கிரமா சாப்பாடு போடுங்க. ஐயோ நில்லுமா, இது எங்க வீடு. அதோ அந்த ரூம் இருக்கு பத்தியா, அந்த ரூமை மட்டும்தான் மத்தவங்களுக்கு வாடகைக்கு விட்டுருக்கிறது. வேணும்னா அங்க தங்கிக்கங்க. எனக்கு தெரியும் எங்க சித்தியோட மனசு. வா சரோஜா, அந்த ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலாம். ஒரு ஐநூறு ரூபா வாடகை கொடுத்துட்டு போங்க. எப்படியும் அந்த ரூம்ல மத்தவங்க தங்கியிருக்காங்கல்ல, அவங்களுக்கு தெரியாம இருக்கிறதுக்காகயாவது நீங்க காசு கொடுத்துட்டு தான் போகணும். என்னது, உங்க வீட்டுல நாங்க இருக்கிறதுக்கு கூட காசு கொடுக்கணுமா? இது என்னடா எப்ப சாமி கர்மம்? இப்படி சரோஜாவும் அவளோட புருஷனும் பேசிக்கிட்டு இருக்கும்போது காந்தம்மா அவங்களோட பையனும் மருமகளையும் கூட்டிட்டு போய் ஏதோ சொன்னாங்க. இங்க பாருமா, நான் வந்தவங்க கிட்ட பேச்சுக்கு மேல பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நீயும் உன் புருஷனும் போய் சமையல் அறையில சமைச்சதை சாப்பிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நீ வந்து பேச்சு கொடு, நான் போய் சாப்பிட்டு வரேன். ஐயோ கடவுளே, என்னங்கம்மா எதேதோ பேசுறீங்க, எங்களுக்கு தான் அவமானமா இருக்கு. சரி வா ராணி, நம்ம போய் சாவலாம். வாணி ராஜு கிச்சனுக்கு போய் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. காந்தம்மா மட்டும் வந்தவங்க கிட்ட காசு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. மொத்தத்துக்கு எங்களை ரூமுக்குள்ள போக விட மாட்டீங்களா? நாங்க மழையில நனைஞ்சிட்டு வந்திருக்கோம். இப்போ குளிச்சாதான் எங்களுக்கு சரியா இருக்கும். குளிக்கிறதுக்கு ஐம்பது ரூபா, அதே மாதிரி இந்த வீட்டுல தங்குறதுக்கும் தூங்குறதுக்கும் எல்லாத்துக்குமே சேர்த்து நீங்க காசை கட்டி தான் ஆகணும். என்ன சித்தி ஒவ்வொன்னுக்கும் நீங்க காசை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? இங்க பாருப்பா, எது ஒன்னும் சுலபமா கைக்கு கிடைக்காது. எல்லாத்துக்கும் பணம் கொடுத்துதான் ஆகணும். உங்ககிட்ட தான் எப்படியும் பணம் இருக்குல்ல, அதனால உங்க தேவைய பணத்தை கொடுத்தே நீங்க தீர்த்துக்குங்க. காந்தம்மா வந்து பாக்குறதுக்குள்ள அங்கிருந்து சரோஜா ராம்பாபு அங்கிருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அப்புறம் குடுக்காம என்கிட்டயே வந்து என்னையும் ஏமாத்தி எல்லாம் எடுத்துட்டு போகணும்னு பார்த்தாங்களா? நான் யாரு? அம்மா வாணி, என் புத்தியால இன்னைக்கு நான் கொஞ்சம் பணத்தை சம்பாதிச்சிருக்கேன். இந்தம்மா இந்த பணத்தை எடுத்து வை. ரங்கம்மா சொன்ன உடனே வாணியும் ராஜுவும் அவங்க கொடுத்த காசை எடுத்துக்கிட்டு அவங்க ரூமுக்கு போனாங்க. காந்தம்மா மட்டும் அவங்க பெரிய மேதாவி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க.